அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான பதிவை போட விரும்பினேன். இன்றைய கால பெண்களுக்கு கருப்பையில் PCOD எனப்படும் கருப்பை கட்டிகளை கரைக்க உதவும் வெண்கடுகை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். கடுகை போலவே வெண்கடுகும் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டதாகும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வெண்கடுகை பயன்படுத்தி கருப்பையில் ஏற்படும் கட்டிகளை கரைக்கக்கூடியதும் செரிமானத்தை தூண்டுவதை பற்றியும் பார்க்கலாம் வாருங்கள். வெண்கடுகை வறுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு அரை ஸ்பூன் வெண்கடுகு பொடி, ஒரு சிட்டிகை மிளகு, சிறிது உப்பு, 2 சிட்டிகை பெருங்காய பொடி சேர்த்து நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றில் 50 முதல் 100 மில்லி வரை எடுத்துக்கொண்டால் செரிமானத்தை தூண்டும், சிறுநீர் தேக்கத்தை விடுவித்து சிறுநீர் போக்கினை அதிகப்படுத்தும், கருப்பை கோளாறுகளை சரி செய்யும், இருமல், சளி, மார்பு சளி, வாய், தொண்டை மற்றும் மூட்டு வலி நீங்க மேற்பூச்சாக பயன்படுத்தலாம். சிறுகுடலில் உள்ள திசுக்களை தூண்டக்கூடியது. மாதவிலக்கு கோளாறுகளையும் சரி செய்யும். கருப்பையில் உள்ள நீர்க்கட்டிகளை கரைத்து கருப்பைக்கு பலம் தரக்கூடியது. இந்த ஆரோக்கியம் மிக்க வெண்கடுகை இப்படி பயன்படுத்தி நமது உடலை பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த PCOD பிரச்சனையால் குழந்தை நிற்பது கூட தள்ளி போகிறது. எனவே இதை பயன்படுத்தி குழந்தை வரம் பெறலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை பிரஸ் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.